நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிட்வா புயல்னால் ஏற்பட்ட சேதங்கள், அதுக்கு வந்துட்டு இழப்பீடை பற்றி அரசாங்கம் ஒரு தகவல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிட்வா புயல்னால் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதுலேயும் விவசாயிகள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் ஏக்கரில் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. நெல், வாழை இந்த மாதிரி நிறைய விவசாய பயிர்களும் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கு. விவசாயிங்களுக்கு இதனால் பெரிய அளவில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு இழப்பீடு அப்படின்னு சொல்லிட்டு ஹெக்டேருக்கு கிட்டத்தட்ட 20,000 ரூபாய் வரைக்கும் இழப்பீடாக வழங்க போகிறாங்க. அப்போ ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாய் அப்படின்ற இழப்பீடை வந்துட்டு அரசு வழங்க போகிறதா தகவல் வெளியாகியிருக்கு. இதை ஒரு அமைச்சரும் சொல்லியிருக்காரு. ஸோ இன்னும் சில நாட்கள் 1 or 2 டேஸில் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் அமைச்சர் வந்துட்டு சொல்லியிருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணலாம். இன்னும் 1 or 2 டேயில் வந்துட்டு அஃபிஷியல் நோட் வெளியாகிடும். பட் இப்போவே சொல்லிட்டாங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெக்டேருக்கு 20,000 ரூபாய் வரைக்கும் இழப்பீடு வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பயனுள்ள தகவல்களோடு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.